Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வரோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல் என்ன அப்படின்னு கே கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லற இன்பத்திற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னால் நீண்ட நேரம் இயற்கையாகவே உங்களால் ஈடுபட முடியும். இதை பற்றின நிறைய வீடியோக்கள் நாம் நம்மளுடைய சேனல்லே போட்டிருக்கோம். பட் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமான விஷயங்களை சொல்ல போகிறோம். ரொம்ப விளக்கமாக இருக்கும். இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களை யோசிக்க வைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம சேனலை வந்து உருவாக்கியிருக்கோம், அந்த வீடியோவையும் உருவாக்கியிருக்கோம். அதாவதுங்க, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் நீண்ட நேர இல்லறத்தை ரொம்ப விரும்புகிறாங்க. அதிக நேரம் ஈடுபடணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த இல்லறம் வந்து நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயமே உங்களுடைய மனம் ப்ளஸ் உடல்நிலை, இந்த ரெண்டும் தான். மனதும் உடலும் சேர்ந்தால் மட்டும்தான் அங்கு இல்லறத்தில் உங்களால் ஈடுபட முடியும். மிக முக்கியமான பாயிண்ட் இது. ஒருவேளை மனமும் உடலும் உங்களுக்கு ஒன்றாக சேரவில்லை என்றால் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியாது. அதனால தான் நான் சொல்லுவேன், மனதின் பங்கு என்பது தொண்ணூற்றி எட்டு சதவீதம், வெறும் ரெண்டு சதவீதம் மட்டும்தான் உடலின் பங்கு. அதனால இல்லறம்ங்கிறது மனம் சார்ந்தது. மனதிற்கு பிடிக்கவில்லை என்றால் அங்கு உடல் செயல்படவே செயல்படாது. ஆண்கள் பல பேருக்கு இது தெரியாது. அதனால தான் நான் சொல்லுவேன், திருமணம் செய்ய போறாங்கன்னா இருவருக்கும் பிடித்து திருமணம் பண்ணுங்க. ஏன்னா இந்த காலத்துல ஈஸியாக அவாய்ட் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அந்த காலம் மாதிரி இல்லை. அந்த காலத்துல பெண்கள் வந்து கணவனையே நம்பிக்கிட்டு இருந்தாங்க, படிப்பறிவு இல்லை, வீட்லயே இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. அவங்க வே வேணான்னா விட்டுட்டு வந்துடலாம். அதனால ஒரு பிடிக்காத வாழ்வுக்குள்ளார ஆணையோ பெண்ணையோ நம்ம உள்ள தள்ளி விடும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் அதில் பிரிவுகள் ஏற்படும். வேண்டான்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வர ஸ்டேஜ் நிறைய வரும். அதனால் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு திருமணம் செய்யும் போது கேட்டு பண்ணுங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய மாறி இருக்கு. பெற்றோர்களே கேட்குறாங்க, பிடிக்கலன்னா விட்டுறாங்க. நல்ல கால மாற்றம் வந்துருச்சு. அது ஆண்களும் சரி பெண்களும் சரி, பிடிக்கலன்னா விட்டுறாங்க. வேணாம்பா, பொண்ணுக்கு பிடிக்கல பையனுக்கு பிடிக்கலங்கிற நல்ல மாற்றம் அது. அந்த மாதிரி தான். ஏன்னா மனதளவில் உங்களோட பார்ட்னரை உங்களுக்கு முதல்ல பிடிக்கணும். அவங்களோட அவங்க அவங்கள ஃபஸ்ட்டு நீங்கள் விரும்பணும். ஏன்னா ஆண் தான் அந்த இல்லறம்ங்கிற விஷயத்துல, அந்த கலவிங்கிற விஷயத்துல மெயின் ஒரு இயக்கிறவரே ஆண் தான். ஆண் அங்கே சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் இல்லறத்தில் உங்களால் திருப்தி அடையவே முடியாது. அங்கே இல்லறமும் ந நடக்காது. இது வந்து மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் இதுதான் நியதி. ஆண் என்பவன் இயக்குபவன், பெண் என்பவள் தன்னை உட்படுத்தி கொள்பவள். அதனால பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து பிடிக்காத ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகும்போது அந்த இடத்துல அந்த இல்லறம்ங்கிறதே நடக்காமல் போயிடும். இது ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுப்போம், ஏன் அந்த ஆணுக்கு பிடிக்காம போச்சுன்ட்டு. ஒரு ரீசெண்டாக ஒரு மூவி கூட பார்த்தேன், நாவல் கூட தழுவி இதை பற்றி எழுதப்பட்டிருக்கு. அந்த கா அந்த கதாநாயகன் வந்து கதாநாயகி கூட கலவிலேயே ஈடுபட மாட்டான். என்னன்னு கேட்கும்போது அந்த கதாநாயகியின் முகத்தோற்றம் தன்னுடைய அம்மாவின் தோற்றமாகவே இருக்கிறதுன்னு அந்த கதாநாயகன் தன்னுள் வந்து ஒரு எண்ணத்திலேயே இருப்பான். ஸோ அதனால் வந்து அவாய்ட் பண்ணிவிடுவான் அந்த இல்லறத்தை. அந்த மாதிரி ஆண்களுடைய சைக்கலாஜிக்கல் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன் எனக்கு இது இப்படி இருந்தால் பிடிக்கல, இப்படி பிடிக்கலன்ட்டு அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஆணை பொறுத்து தான் அந்த இல்லறம் நிகழுதுங்கிறதுனால ஆணினுடைய பங்கு, ஆணினுடைய மனநிலை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆண் என்பவன் இயக்குபவன், பெண் என்பவள் தன்னுக்கு அதை உட்படுத்தி கொள்பவள். அதே மாதிரி சில ஆண்களுக்கு வந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுதுங்கிற கம்ப்ளைண்ட்டை ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக வச்சுட்டு இருக்காங்க. தொட்ட உடனே வந்துடுதுங்க, வச்ச உடனே வந்துடுதுங்க, ரொம்ப கம்மியான நேரத்திலேயே வந்துடுதுங்க, என்ன என்ன காரணம்னே தெரியலிங்க அப்படின்னு கேட்பாங்க. இதற்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் நான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சொல்யூஷன் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் ரிசல்ட் கொடுக்கும், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. எண்ணெய் இருக்கு இல்லையா, எண்ணெய் எண்ணெய் விளக்கெண்ணெய். இதை வந்து கொட்டமுத்து எண்ணெய்னு சொல்லுவோம், ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம், விளக்கெண்ணெய்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பல்வேறு பெயர்களில் ஒவ்வொரு ஊர்களிலும் இதற்கு நேம் இருக்குது. இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும். இதை பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஆணினுடைய ஒரு திரவத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு சக்தியினுடைய தோற்றத்திலேயே இது இருக்கும். நல்லா கட்டியாக அடர்த்தியாக இருக்கிறத பார்க்கும் போதே உங்களால் ஓரளவுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அதீத குளிர்ச்சி தன்மையுடையது, அதீத குளிர்ச்சி தன்மையுடையது. ஒரு சொட்டு எடுத்து உங்கள் தலையில் வச்சுக்கிட்டிங்கன்னாவே உடல் அப்படியே கூலாயிடும்.
நல்லா கூலாயிடும். உடலுக்கு இருக்கிற அதிகப்படியான அந்த வெப்பத்தை தணித்து உடலை கூல் பண்ணக்கூடிய சக்தி இந்த விளக்கெண்ணெய்க்கு இருக்குது. பேர்பட்ட விளக்கெண்ணெயை தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. என்னென்னா, உங்களோட ரெண்டு கால் பெருவிரலிலும் ஒவ்வொரு சொட்டு விளக்கெண்ணெய் வைக்க வேண்டும். வலது கால் பெருவிரலில் ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் வைங்க, இடது கால் பெருவிரலில் ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் வைங்க. இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து டு பதினைஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த விளக்கெண்ணெயை வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உடம்பு கூலாகும், குளிர்ச்சி அடையும். குளிர்ச்சிங்கிறத விட சமச்சீரான வெப்பநிலை அடையும். வெப்பம் வந்து அதிகமாகவும் போகாது, குறைச்சும் போகாது, சீரான வெப்பநிலையில் உடல் இருக்கும். ஸோ இதனால் உங்களால் நீண்ட நேரம் கட்டுப்படுத்தி இல்லறத்தில் ஈடுபட முடியும், உங்களுடைய துணையோடு ஈடுபட முடியும். இதனால் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் பக்க விளைவுகள் இதனால் எதுவுமே கிடையாது, இதனால் பிரச்சனை எதுவுமே கிடையாது. நீண்ட நேரம் உங்களால் இதன் மூலம் ஈடுபட முடியும். எந்த டைம் வேணாலும் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிற மாதிரி இதை அப்ளை பண்ணிட்டு அதன் மூலமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்ச வேட்டி அதையே நீங்கள் பிடிச்சிட்டு இது இல்லாமல் ட்ரை பண்ணணும். அதுதான் அதில் இருக்கிற மிக முக்கியமான பாயிண்ட். இது எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னா ரெகுலராக இதையே நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிது. ஸோ அந்த ரிசல்ட் நல்லா இருக்குது, என்னால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சு இது இல்லாமல் ட்ரை பண்ணணும். அதுதான் ஒரு பலம். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். மிக முக்கியமான விஷயம் இது. அதே மாதிரி ஆண்கள் வந்து இந்த இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது அவங்களுடைய உறுப்பை பற்றியதான கவலை அவங்களுக்கு இருக்குது. என்னென்னா உறுப்பு வந்து தளர்ந்து போயிடுது அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்குது. ஈடுபடுவாங்க, ஒரு கட்டத்தில் தளர்ந்து போயிடும், திருப்பி கொஞ்சம் நேரத்தில் எழுச்சி பெறும். இந்த மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்மலானு சில பேர் கேட்பாங்க. சில பேர் இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு மனசில் நினச்சிட்டு மன உளைச்சலுக்குள்ளே போயிடுவாங்க. ஐயோ எனக்கு ஏதோ வந்துடுச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இது ஒரு பெரிய மன உளைச்சலுக்குள்ளே போயிடுவாங்க. ஆக்சுவலாக இது இது பிரச்சனை கிடையாது, இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த ஃபஸ்ட்டு ஆண்கள் புரிஞ்சுக்கணும். அதுவும் ஒரு உறுப்பு தான். கை மாறி, கால் மாறி, கண்ணு மாறி அதுவும் ஒரு உறுப்பு தான். அந்த உறுப்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது, அதாவது நீண்ட நேரம் இப்போ எழுச்சியிலேயே இருக்கும்போது அதில் ரத்த ஓட்டம் போகும். நரம்புகள் ரத்த குழாய்களால் தான் அது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ ரத்த ஓட்டம் போகுது, நரம்புகள் வந்து விரப்படையுது. இந்த மூலமாக தான் பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினோட எழுச்சி ஏற்படுது. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் அது நிற்கும் போது ஒரு விதமான தளர்வு, ஒரு விதமான தொய்வு ஏற்படும். இந்த தளர்வும் இந்த தொய்வும் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இப்போ கை இருக்குது, கையை அசைச்சிக்கிட்டே இருக்கீங்க, டயர்டாகும், கொஞ்சம் நேரம் கையை அப்படியே ரிலாக்ஸாக விட்டால் சரியாயிடும் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்ச நேரம் அது தளரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு உணர்வு வரும்போது எழுச்சி வரும். ஸோ இது காமன், இதை வந்து பயப்பட தேவையில்லை. பட் ஆனால் உறுப்பின் மூலமாக நீங்கள் வந்து கலவையில் ஈடுபடும் போது இதே கண்டினியூ ஆகுமானா கண்டிப்பாக கண்டினியூ ஆகும் ஆகாது. ஏன்னா உறுப்புக்குள்ளே வந்து உங்களுடைய ஆணினுடைய அந்த ஒரு லிங்கம் இருக்கும் பொழுது கண்டிப்பாலும் அந்த ஒரு சுருங்குதல் நிலை ஏற்படாது, தளர்வாகிற நிலை ஏற்படாது, உறுப்பு வந்து நல்லபடியாக எழுச்சியாகத்தான் இருக்கும். ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா பல ஆண்கள் இதை ஒரு கேள்வியாக கேட்குறீங்க. அதே மாதிரி இந்த இல்லறம் ஈடுபடக்கூடிய டைமிங்கில் பல டெக்னிக்காக ஆண்கள் யூஸ் பண்ணலாம் இந்த நீண்ட நேர இல்லறத்துக்கு. இதுக்கு பல விதமான டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இல்லறத்தில் நீங்கள் நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் திருப்திகரமாக ஈடுபட்டாலே போதும், ஒரு நல்ல ஒரு இல்லறமாக அமையும். நான் சொல்கிறது உறுப்பின் உறுப்புகள் மூலமாக ஈடுபடுற கலவி. ஃபோர்ப்ளேன்னு சொல்கிற அந்த புற விளையாட்டு வந்து உங்களால் எவ்வளோ நேரம் ஈடுபட முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. அது நீங்கள் இரவு முழுவதும் நான் வந்து புற விளையாட்டில் ஈடுபடுவோங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பட் உறுப்பு உச்சம், இப்போ ஆண்கள் வந்து உச்சம் அடையிற டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் வரை உங்களோட துணையோடு சேர்ந்து அந்த உறுப்பு கலவையில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுவே போதுமான நேரமாக அமையும். நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் அதுவே போதுமானதே தவிர நீங்கள் எக்ஸ்ட்ரீமாக வேணும்னு நீங்கள் ஆசைப்பட வேண்டாம். அது எக்ஸ்ட்ரீமாக இருந்தாலும் அதனால் ஒன்றும் பெரிய பிரயோஜனம்லாம் இல்லை. அதனால் இந்த இல்லறம் வந்து ஈடுபடுறதுக்கு நாலிலிருந்து ஒன்பது நிமிடமே சிறந்தது. அந்த டைமில் ஆண்களுக்கு வெளிவர மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும் போது, ஆணினுடைய அந்த திரவம் வந்து வெளிவர மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும் போது உடனே உறுப்பை வெளியே எடுத்து மேல் மொட்டை சரி கொஞ்சம் லைட்டாக நசுக்கி விட்டீங்க, ஓவராக ப்ரெஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக நசுக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த திரவம் வெளி வர்றது கொஞ்சம் கொஞ்சம் தாமதப்படும். இன்னொரு அடுத்த ரவுண்ட் நீங்கள் வந்து ஈடுபடலாம், சீக்கிரமாக ஈடுபடலாம். அதே மாதிரி வர மாதிரி இருந்தால் உறுப்பை வெளியே எடுத்து குறிமுட்டை லைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இது வந்து நார்மல் டெக்னிக் தான், பல பேருக்கு தெரியும், பல பேர் யூஸ் பண்ணுவாங்க. சில நேரங்களில் இது ஃபெயிலியர் ஆகிடும். இதில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நீண்ட நேரம் வர மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு அவங்க வந்து வெளியில் வந்து விட்டுருவாங்க. ஸோ இது சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆகிறது காமன் தான். ஸோ பட் ஒரு மோஸ்ட்லி உங்களால் ப்ராக்டிஸ் மூலமாக இதை வந்து கொண்டு வந்துட முடியும். இதை நீங்கள் சரியாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே மருந்து மாத்திரைகளினுடைய எந்த துணையும் இல்லாமல் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இதை ஒன்றையே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது வந்து ஒன்றுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லயன் டெக்னிக்னு இதுக்கு பேர். லயன்னா சிங்கம். சிங்கம் என்ன பண்ணும்? உருமும், ஒரு விதமான கர்ஜனையை வெளிப்படுத்தும். அந்த சத்தத்தை, அந்த உருமல் சத்தத்தை நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடுற போது வெளிப்படுத்த வேண்டும். இந்த உருமல் சத்தம், இது பேர் வந்து லயன் டெக்னிக்னு சொல்றது. இந்த உருமல் சத்தம் ஆணினுடைய அதீத உணர்வை மட்டுப்படுத்தும், ஆணினுடைய அதீத உணர்வை கட்டுப்படுத்தும். சரிங்களா? சில பேருக்கு எக்ஸ்ட்ரீமான ஒரு உணர்வு ஏற்படும் அப்படிம்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரீமான உணர்வை வந்து அப்படியே தனிச்சு உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டை கொடுக்கும். இது வந்து லயன் டெக்னிக். சத்தத்தை எழுப்புவதின் மூலமாக உங்களுக்கு நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுற டெக்னிக். சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு சொல்கிற டிப்ஸ் பார்த்தீங்களா? ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேரம் ஈடுபடணுங்கிற ஆசை இருக்குது, அதுக்காக தன்னை எப்படி தயார்படுத்திக்கணும்னு கேட்குறாங்க. தயார்படுத்திக்கிறதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் மருந்துகள் இல்லைங்க. சில பேர் வந்து கேட்பாங்க, தான் லேகி இருந்தால் கிண்டி கொடுங்க, சூரணம் இருந்தால் செஞ்சு கொடுங்க அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் எனக்கு திருமணம் ஆக போகுதுங்க, ஒரு ஆறு மாதம்தான் இருக்குது, கல்யாணம் ஆக போகுது, ஏதாவது லேகி இருந்தால் செஞ்சு கொடுங்க சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. சூரணம் தான் செஞ்சு கொடுங்க, எந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுக்கலாம்பாங்க. ஆக்சுவலாக மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. நம்மளுடைய உடம்பு சில நேரங்களில் சில விஷயங்களுக்கு தன்னைத்தானே உள்ள ரெக்கார்ட் ஆகியிருக்கும். எந்த குழந்தைக்கும் நாம் வந்து இருட்டை பார்த்தா பயப்படுன்னு சொல்லி கொடுக்கல. எந்த குழந்தைக்காவது சொல்லி கொடுத்துருக்கோமா? குழந்தைக்கு இருட்டை பார்த்தா பயப்படுன்னு சொல்லி கொடுத்துருக்கவே மாட்டோம். பட் அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர இருட்டை பார்த்தா பயப்படும். ஏன்னா அந்த குழந்தைக்கு உள்ளேயே அது ரெக்கார்ட் ஆகிருக்கும், இருட்டை பார்த்தா பயப்படணுங்கிற அந்த ரெக்கார்ட் இருக்கும். மாங்காவை பார்த்தா நாக்கு ஊறுது இல்லையா? இதை எங்கேயாவது சொல்லி கொடுத்துருக்கோமா? நம்ம அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? மாங்காவை பார்த்தா உனக்கு நாக்கு ஊறணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? சொல்லி கொடுக்கல. ஆனால் ஏன் நம்ம மாங்காவை மாங்காவை பார்த்தோன்னே நாக்கு ஊறுது? அதுவும் உள்ள ரெக்கார்ட் ஆகிருக்கும்.
இப்போ ஒரு ஜோக் கேட்டால் சிரின்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? அது ஃபஸ்ட்டு ஜோக்குன்னு உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு ஒரு உணர்வை யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோபம், கோபப்படுன்னு யாரும் சொல்லி கொடுக்கல. பட் ஆனால் நம்மளுக்கு கோபம் வரும். இது எல்லாமே உள்ள ரெக்கார்ட் ஆகியிருக்கு. நம்மளோட உடம்புல எந்தெந்த விஷயம் எப்படி எப்படி நடக்கணுங்கிறது முன்னாடியே ரெக்கார்ட் ஆகியிருக்கு. ஸோ அந்த ரெக்கார்டை வந்து நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது, அப்படிதான் இருக்கும். அது அவன் அந்த ரெக்கார்டில் ஒன்று தான் இந்த இல்லறம்ங்கிற விஷயம். நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னு நீங்கள் விரும்பும்போது அது எப்படி ஈடுபடணும் அப்படிங்கிற விஷயம் உள்ள ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டில் இருக்குது. நீங்கள் ஒரு எதிர்பாலினத்தை நெருங்கும் பொழுது, இப்போ ஒரு ஆண் இருக்கிறாரு, அவருக்கு வந்து கல்யாணம் ஆகுது அப்படிங்கும்போது அவர் எது அவர் எதிர்பாலினத்தை நெருங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெக்கார்டு ப்ளே ஆகும். எப்படி ஈடுபடணும் என்னங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல தானே செயல்படும். அதனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, இப்படி லேகியம் சாப்பிட்லாமா அப்படி சூரணம் சாப்பிட்லாமாங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போக வேணாம். இயல்பாக இருங்க. நீங்கள் இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ அதையே சாப்பிடுங்க. நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. எதுவும் புதிதாக செய்யவும் வேணாம். நீங்கள் உங்களை எப்போதும் மாற்றி கொள்ளவும் வேண்டாம். இருப்பதே போதும். இருக்கிறத வச்சே நீங்கள் அதை அதன் மூலமாக எப்படி உங்களை டெவலப்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நீங்கள் யோசிக்கணுமே தவிர நீங்கள் நீங்கள் வந்து வேறு சில விஷயங்களுக்குள்ளே போகணும். ஏன்னா இன்றைக்கி சில சில பொடிகள் மாத்திரைகள் இதெல்லாம் சாப்பிட்றாங்க. கேட்டால் எனக்கு திருமணம் ஆக போகுதுங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் கல்யாணம், இதெல்லாம் சாப்பிட்டு உடம்பை ஏற்றலாங்கிறாங்க, உடம்பை வந்து ஸ்ட்ரென்த்து பண்ணலாங்கிறாங்க. இதெல்லாம் அவசியமானு பார்த்துக்கோங்க. பெண்கள் ஆண்களிடம் விரும்புவது காதலை மட்டும்தான். வாக்ஷாயினர் அப்பயே சொல்லிட்டார். வாக்ஷாயினர் சொன்னதுதான் நான் சொல்கிறேன், நான் புதுசாக எதுவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. வாக்ஷாயினர் சொல்லிட்டார், பெண்கள் உங்களிடம் விரும்புவது கலவி அல்ல. கலவிங்கிறது பெண்களுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம்தான், நூற்றுல ரெண்டு சதவீதம் தான். ஏன்னா பெண்களோட மனதை வந்து ஆண்களால் முழுவதும் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா ஆணினுடைய மைண்ட் எப்பயுமே காதலில் தொடங்கி காமத்தில் முடியும். ஒரு ஆண் உங்ககிட்ட காதலோடு இருக்கிறான்னா அங்கே ஏதோ ஒரு விதத்தில் காமம்ங்கிற விஷயம் இருக்கும். சரிங்க, நான் வந்து எல்லா உறவையும் சொல்லலை, மனைவிங்கிற உறவுக்கு நான் சொல்கிறேன். மனைவிங்கிற உறவு, காதலிங்கிற உறவு. இந்த உறவுல வந்து ஒருத்த ஒரு ஆணுடைய பார்வை காதலிலிருந்து காமத்தை நோக்கி போகும். அதே ஒரு பெண்ணினுடைய மனநிலை தன்னுடைய கணவனிடத்திலோ அல்லது தன்னுடைய காதலனின் இடத்திலோ காமம்ங்கிறத வெறும் ஒரு ரெண்டு பர்சன்ட்ல தான் அவ வச்சிருப்பா. மீதி இருக்கிற ஒரு ஒரு தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் அவளுக்கு காதல் தான் தேவை. ஆக்ஷாயினர் சொல்றாரு, உன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியே ஒரு பெண்ணை உன்னால் உச்சத்தை அடைய வைக்க முடியும். உன் காதலை மட்டுமே வெளிப்படுத்தி ஒரு பெண்ணை உன்னால் உச்சத்தை அடைய வைக்க முடியும். அந்த பெண்ணிடத்தில் நீ வந்து கலவி கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ அந்த டெக்னிக் யூஸ் பண்ணும் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. வெறும் உன்னுடைய அன்பை மட்டுமே செலுத்து, உன் காதலை மட்டுமே செலுத்து, அவள் அழகை வர்ணி, அவளை பற்றி புகழ், அதன் மூலமாகவே அவள் சந்தோஷத்தை அடைவாள் அப்படின்னு சொல்றார்.
ஏன்னா ஒரு பெண்ணை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு பல்வேறு டெக்னிக்ஸ் இருக்குது. ஏன்னா ஆண் மாதிரி பெண்ணை வந்து சீக்கிரமாக திருப்திப்படுத்திட முடியாது. ஒரு ஆண் வந்து உச்சத்தை அடையிறதுக்கு டைமிங் ரொம்ப கம்மி, வெறும் அஞ்சு நிமிஷம் தான். ஒரு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஆனால் திருப்தி அடைஞ்சிட முடியும், உச்சத்தை அடைஞ்சிட முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் அப்படி அடைய முடியாது. ஒரு பெண்ணை திருப்தி அடைய வைப்பதற்கு பத்துலேருந்து பதினாலு நிமிடம் ஆகும். ஸோ தொடர்ச்சியான தூண்டுதல் தேவை. ஒரு பெண் கூட நீங்கள் இருக்கணும்னா தொடர்ச்சியான தூண்டுதல், தொடர்ச்சியான கலவி நீங்கள் ஈடுபடணும். சொன்னாலும் சொல்லுவேன், இல்லறத்தையே ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்குவாங்க. ஏன்னா உறுப்பை பயன்படுத்தி எந்த ஆனாலும் பதினஞ்சு நிமிஷம் ஈடுபட முடியாது. ஸோ என்ன பண்ணணும், ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃபோர் பிளேவில் ஈடுபடுங்க, புற விளையாட்டில் ஈடுபடுங்க, கொஞ்சுதல்கள், காதலை வெளிப்படுத்துதல், முத்தமிடுதல், இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுங்க. இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும் போது உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நார்மலான அந்த உறுப்பை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய அந்த கலவையில் ஈடுபடுங்க. ஸோ இது ஒரு பத்து நிமிஷம், அது ஒரு அஞ்சு நிமிஷம், பத்தஞ்சு பதினஞ்சு நிமிஷம். ஆட்டோமேட்டிக்காக அந்த பெண்ணும் உச்சத்தை அடைந்து விடுவாள், ஆணான நீங்களும் உச்சத்தை அடைந்து விடுவீர்கள். இப்படித்தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். நீங்கள் எடுத்த உடனே போன உடனே உங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் உச்சமாகிடும். பெண்ணுக்கு அப்போது தான் தொடங்கும் அந்த உச்சத்துக்கான அந்த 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 ஸ்டார்டிங்கே தொடங்கும். அப்போ உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அப்போ என்ன ஆகும், அந்த பெண்ணுக்கு ஏமாற்றம் ஆகிடாதா? ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயத்தை ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை அப்ளை பண்ணணும். ஸோ பல்வேறு டிப்ஸ் நான் சொல்லிட்டேன் இந்த வீடியோவில். தொடர்ச்சியாக அது மாதிரி பல டிப்ஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. தொடர்ந்து நம்மளோட இணைஞ்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye friends.